வணக்கம். ஃபோட்டோ எடுத்து PDFக்கு மாற்றம் செய்வது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நமது முதன்மை கல்வி அலுவலர் தேர்வுகள் சார்பாக அறிவுரை வழங்கியுள்ளார். பாட ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தனித்தனி What's App குழு உருவாக்கி தேர்வு நாளன்று தேர்விற்கு 15 நிமிடம் முன்பாக வினாத்தாள்களை அனுப்பிட வேண்டும். மாணவர்கள் விடைகளை எழுதி பெற்றோர்கள் கையொப்பம் பெற்று அதை PDF வடிவாக மாற்றி ஆசிரியர்களுக்கு அனுப்பிட வேண்டும். அதை ஆசிரியர்கள் வாட்ஸ்அப்பிலேயே திருத்தி மதிப்பெண் பட்டியலை தயார் செய்திட வேண்டும் என்ற நெறிமுறைகளை வழங்கியுள்ளது. Adobe scan ஆப்பை பயன்படுத்தி ஃபோட்டோவை PDFஆக கன்வெர்ட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். அதுக்கு உங்களோட ப்ளே ஸ்டோரை கிளிக் பண்ணுங்கள். அதில் Adobe scan app அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சர்ச் பண்ணுங்கள். Adobe scan PDF file display ஆகுது. இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இன்ஸ்டால் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டால் ஆயிடுச்சு
பாருங்கள். இப்போ அந்த ஆப்பு டவுன்லோட் ஆயிடுச்சு. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சைன்இன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Next sign in with Google அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இமெயில் அக்கௌண்ட் இல்லைன்னா ஆட் அனதர் அக்கௌண்ட் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி இமெயில் அக்கௌண்ட்டு உங்களோட மொபைல் எக்ஸிஸ்டிங்கில் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு இமெயில் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய எக்ஸிஸ்டிங் இமெயில் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கண்டினியூ பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் என்னோடய இமெயில் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி லாகின் ஆகிட்டேன். இங்கே டாப் ரைட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும், பார்த்துக்கலாம். பாருங்கள், என்னோடய இமெயில் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நான் லாகின் பண்ணியிருக்கிற டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. சப்போஸ் ஆல்ரெடி அக்கௌண்ட் இல்லை அப்படின்னாக்கா ஆட் அனதர் அக்கௌண்ட் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணி இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் இன்புட்டாக கொடுங்க. இப்போ இந்த ஏரியாவில் உங்களுடைய இமெயில் ஐடி ஆர் ஃபோன் நம்பரை இன்புட்டாக கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இப்போ என்னோட இமெயில் அண்டு பாஸ்வேர்ட் கரெக்டாக இன்புட்டாக கொடுத்து லாகின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரைட் பாட்டமில் இருக்கக்கூடிய ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணணும். Next new scan, edit PDF, create PDF, combine files அப்படின்ற ஆப்ஷன் வரும். இதில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நியூ ஸ்கேன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு let's go அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எந்தெந்த பேஜை ஃபோட்டோ எடுத்து PDF convert பண்ணணுமோ அந்த பேஜஸ் எல்லாமே ஃபோட்டோ எடுக்கணும். அதுக்கு இந்த பட்டனை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பட்டனில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதில் ரீசைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ஃபோட்டோ எடுக்கணும்னா கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணுறோம். சப்போஸ் இந்த ஸ்னாப் கரெக்டாக எடுக்கலைன்னா ரீடேக் அப்படின்ற ஆப்ஷனை கீழே சூஸ் பண்ணிக்கலாம். ரீடேக்ன்ற ஆப்ஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது, இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். ரீடேக் கொடுத்துட்றேன். அகைன் என்ன பண்ணுறேன், ஸ்னாப் எடுக்கிறேன். சென்டர் பட்டன் யூஸ் பண்ணி தென் ரீசைஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கண்டினியூ பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆட்டோ கேப்சர் ஆப்ஷன். இதை டிசேபிள் பண்ணணும்னா இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா அது டிசேபிள் ஆயிரும். டிசேபிள் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ எத்தனை காப்பீஸ் வேணுமோ அத்தனை காப்பீஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபைனலாக இந்த பிளேஸில் கிளிக் பண்ணணும் வியூ பண்ணுறதுக்கு. கிளிக் பண்ணிங்கன்னா இது PDF file generate ஆயிடுச்சு, உங்களால் பார்க்க முடியுது. இதில் ஃபர்தராக எடிட் பண்ணணும் அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே ஒரு option, then crop, rotate, colours, clean up, resize, delete, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எடிட் பண்ணதுக்கப்புறம் சேவ் pdf அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபைல் சேவ் ஆயிரும்.
நெக்ஸ்ட்டு இதை share பண்ணிக்கலாம். நீங்கள் share பண்ணுறதுக்கு share அப்படின்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். இல்லை save as PDF, more, uploading இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நான் share பண்ணுறேன் அப்படின்னா share பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். Next share a copy of அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். இல்லை இமெயிலுக்கா இல்லை share லிங்க்கா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. share ஏ காப்பி அப்படின்றத நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ இதுலேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நான் வந்து What's App அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிவிட்டு சென்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு
ஃபைல் சென்ட் ஆயிரும். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.